உத்திரம் நட்சத்திரம் ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் 1/5/2024 அன்று குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். அதில் உத்திர நட்சத்திரத்தினுடைய 1வது பாதம் சிம்ம ராசியிலும், கன்னி 2, 3, 4 பாதம் வந்து கன்னி ராசியில் அமைகின்றது. இரண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரத்திற்கு பிரித்து பலன் சொல்வதற்கான இந்த சிறப்பு பதிவு. முதல்ல உத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரிஷபத்தில் வரக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடம் என்று கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு வரார். இது வேலைவாய்ப்பு ஸ்தானத்துக்கு வரார், நம்முடைய கர்மாஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ சில வேலை வாய்ப்புகளில் சில இடைஞ்சல்கள் வரும். சார் வேலையே கிடைக்க மாட்டேங்குது சார், இல்லை முன்னால் பார்த்த வேலை எனக்கு இப்போ சரியாக அமையலை சார், அதில் ஏதோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது, அந்த வேலையை விட்டுருவணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உத்திரம் 1ஆம் பாதக்காரர்கள் சொல்லுவாங்க. தொழிலில் போட்டி பொறாமைகள்லாம் சொல்லக்கூடிய காலம். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் நம்ம வேலை விஷயத்துலையும் தொழில் விஷயத்துலையும் கொஞ்சம் சோதனைகளை உண்டு பண்ணுவார். அதனால தான் 10இல் குரு பதவி பலம் இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த பலத்தை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மதி. அப்படி நீங்கள் உருவாக்க ஆரம்பிக்கும் போது பல கஷ்டங்களை இது பண்ணும்போது எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் வேலையில் இருக்கிறவங்க வேலையை தக்க வச்சுக்கோங்க, உயர் அதிகாரியை மதிச்சுக்கோங்க, கீழே உள்ளவங்களையும் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அப்படின்னா தான் நம்ம வேலை இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க தேவையில்லாத கைவிட்டு வாங்குறதோ, மற்ற விஷயங்களில் நம்ம ஈடுபடுறதோ, பிரச்சனைகளில் ஈடுபடுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தை செலுத்தாதீங்க. அப்படி செலுத்துனோம்னா நம்ம மாட்டிக்கிடுவோம். அடுத்தால பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தொழில் பார்க்குறவங்க சில போட்டிகள், பொறாமைகள், சில பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய நிலை வரும். ஆனால் தொழிலை விட்டுறாதீங்க. எவ்வளோ போட்டி இருந்தாலும் இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ளே அந்த போட்டிகள்லாம் நிவர்த்தி ஆயிரும். நம்ம தனிக்காட்டு ராஜாவாயிடலாம். அதனால் நமக்குன்னு ஒரு பலம் இருக்குது. அதனால் தொழில் வேலையில் சிரமம் உண்டு, இருந்தாலும் நம்ம அதை தாண்டி நம்ம பயணம் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல உள்ளது. தினமும் என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி தினமும் சாய்பாபாவுடைய வழிபாடு பண்ணுங்க. சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இந்த மாதிரி அவங்கள தரிசனம் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் குறையும் அப்படின்னு ஒரு விதி. வேலையில் உள்ள சிரமங்கள் குறையும், தொழிலில் உள்ள பிரச்சனைகள் குறையும். ஆனாலும் உத்தர 1ஆம் பாதத்துக்கு இப்படி உட்கார்ந்திருந்த குரு பகவான் 3 அற்புதமான ஸ்தானத்தை பார்க்குறார். அதில் முதல்ல குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் எவ்வளோ தொழிலில் பிரச்சனை இருக்கட்டும், வேலையில் பிரச்சனை இருக்கட்டும், நமக்கு வர வேண்டிய பணங்கள் வந்து சேரும். ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. எவ்வளோ பிரச்சனையும் சமாளிச்சிருவோம். உங்களுக்கே திருமணமாகலைன்னா கூட குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. மனைவியுடைய அன்பு, குழந்தைகளுடைய அன்பு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக கொண்டு போகலாம். அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை அற்புதம் அமைச்சுக்கலாம். குடும்பம் ஒரு சந்தோஷமான ஒரு குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தால அந்த அங்கேருந்து உத்திரம் 1ஆம் பாதத்துக்கு சிம்ம ராசிக்கு குரு பகவான் அங்கேருந்து 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தை பார்க்குற நல்ல உடல்நலம் அற்புதமாக இருக்கும். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கலாம். எல்லாம் நம்ம பேரில் சொத்துக்கள் பதியக்கூடிய அமைப்புகள் உண்டு. ரொம்ப ஒரு ஆடம்பரமான கார்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கார் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வீடு வாங்கி விற்கிறவங்க, இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு உண்டு.
அதே குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்குறார். ரண ரோக சத்துருஸ்தானத்தை, எதிர்ப்பு பிரச்சனை வில்லங்கம் இதெல்லாம் தீர்ந்து போகும். பல எதிர்ப்புகள் மட்டுப்படும். புதிய சிந்தனைகள் உருவாகும். கடன்கள் கிடைக்கும், கடன்களை அடைத்து விடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கக்கூடிய 3 ஸ்தானங்கள் அற்புதம். அற்புதமான இடத்தை பார்க்குறார். இருந்தாலும் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதனால் கண்டிப்பாக சித்தர்களுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆலங்குடி குரு பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால மதுரை மீனாட்சி அம்மனை ஒரு வியாழக்கிழமை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை உத்திரம் 1ஆம் பாத அன்பர்களுக்கு தீரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரம் 2, 3, 4 பாதம் கன்னிராசியில் ரொம்ப சூப்பர். இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இந்த குரு பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். எல்லா நன்மைகளும் எல்லா பாக்கியங்களும் இனிதே நடக்கும். திருமணம் சூப்பராக நடக்கும். கெட்டி மேலே கொட்டலாம், பெண் பார்க்கலாம், பெண்ணை பிடிச்சிரும். மாப்பிள்ளை பார்க்கலாம், மாப்பிள்ளை பிடிச்சிரும். நல்ல கல்யாணம் வேண்டிய தேவையான பரிசு பொருட்கள் எல்லா பொருட்களும் நம்ம வாங்கி சேர்க்கலாம். மண்டபம் பார்க்கலாம், திருமணத்தை சிறப்பாக முடிக்கலாம். தாம்பத்திய வாழ்க்கை ரொம்ப சூப்பராக போகும். ஏன்னா பாக்கியஸ்தானம் படிப்பு, அதை பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறனால தான் படிப்பு நல்லா வரும். குழந்தைகள்லாம் சூப்பராக படிப்பாங்க. மாணவ மாணவிகள்லாம் நல்ல உயர் படிப்புக்கு சூப்பராக போவாங்க. நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்வாங்க. கேம்பஸ் இன்டர்வியூ நல்ல வேலை கிடைக்கும். நீட் எக்ஸாம் எழுதலாம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற எக்ஸாம்கள்லாம் எழுதலாம். சூப்பராக பாகிஸ்தானத்தில் குரு அருளும் திருவருளும் கிடைக்கும். ஏன்னா குருஸ்தானம், அதாவது குரு உபதேச ஸ்தானம் சொல்லுவோம். தந்தையினுடைய அன்பு, தந்தையினுடைய பாசம் ரொம்ப சூப்பராக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். இப்படி பல வகையில் ஏற்றங்கள் நிறைந்த காலகட்டம் அந்த குரு பாக்கியத்தில் இருக்கு. அதே மாதிரி நம்ம குடும்ப சுபிட்சங்கள், குடும்பத்தில் அன்பு பாசம் இதெல்லாம் கிடைக்கும். பணம் வராத பணம் வரும். நல்ல ஒரு ஃபினான்ஸ் தொழிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பெண்கள் தனக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள், தங்கம், வைரம் ஆபரணங்கள்லாம் சூப்பராக வாங்கலாம். ஆடைகள் வாங்கலாம். ரொம்ப ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உத்திரம் 2, 3, 4 பாதம். சரி, இந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் சிறப்பாக. குரு 3 இடத்த அற்புதமாக பார்க்குறார். அதில் உங்கள் ராசியை பார்க்குறார், ஜென்ம ராசியை. புகழ், அந்தஸ்து, கீர்த்தி, செல்வ செல்வாக்கு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அரசியலில் மின்னலாம், அரசியல் பதவிகள் கிடைக்கும். தேர்தலில் போட்டியிடலாம், வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் ஒரு சமூக விஷயங்களில் நம்ம தலையிடலாம். சமூக விஷயங்களில் நம்ம ஒரு பதவிகளை வாங்கலாம். இப்படி ஒரு பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அங்கேருந்து 3ஆம் இடம் கன்னிராசி உத்திரம் 2, 3, 4 பாதத்துக்கு 3ஆம் இடம் தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானத்தை பார்க்குறார். எடுத்த காரியத்தை உடனே முடிப்போம். முன்வைத்த காலம் பின் வைக்க மாட்டோம். யார்கிட்டையும் சரண்டர் ஆக மாட்டோம். எனக்கு என்ன ஒரு கெத்து இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். சகோதர சகோதரியுடைய பரிபூர்ண அன்பு பாசம் இதெல்லாம் கிடைக்கும். பாகப்பிரிவினைகள்லாம் எளிதே நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு அற்புதமாக சொல்லலாம். அடுத்தால குரு பகவான் அங்கேருந்து பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தை பேர் இல்லாதவர்கள் ரொம்ப காலமாயிட்டு சார், மருத்துவத்தை பார்க்குறோம், அதாவது டாக்டரை பார்க்குறோம், அதே மாதிரி ஜோதிடத்தை பார்க்குறோம், நிறைய பரிகாரம் செஞ்சிட்டோம் அப்படின்னு அங்காளாய்ப்பவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக இருக்குது.
அடுத்தது இதான் குலதெய்வ ஸ்தானம். குலதெய்வம் தெரியாதவர்கள் எல்லாம் குலதெய்வம் தெரியக்கூடிய அமைப்பு உண்டு. நல்ல தெய்வ பலம் இனிதே கிட்டும். ஒவ்வொரு காரியமும் தெய்வ அனுகூலத்தால் நடந்தது நடந்தது நடந்தது. நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பக்கம் தெய்வத்துடைய பலம் இருக்கும். இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்கள், மந்திரங்கள் இதெல்லாம் படிக்கலாம். ஜோதிடம் படிக்கலாம். ஜோதிடம் வரும். ஜோதிடர்களுக்கெல்லாம் ஒரு உயர்வான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். வாக்குப்பளிதம் உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா தெய்வ கடாட்சம் கிடைக்கும். இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய பூர்வீக உறவுகள், சொந்தங்கள் நம்மளோட அன்பை அதிகமாக காட்டும். உற்றார் உறவினர்கள் நம்ம இல்லத்துக்கு அடிக்கடி வந்து போவாங்க. நம்ம அவங்க இல்லத்துக்கு போவோம். பல விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்ப ரகசியங்கள்லாம் தெளிவாக நம்ம வாழ்க்கையை கொண்டு போவோம். எந்த ரகசியம் யாருக்கு தெரியணும், யாருக்கு தெரியக்கூடாது, எப்படி இருந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம், இதெல்லாம் ஒவ்வொரு படியாக இந்த காலகட்டத்தில் தெரியும். கன்னிராசி உத்திரம் 2, 3, 4 பாதம் இப்போ சிறப்பான காலகட்டம். நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அதே மாதிரி வியாழக்கிழமை சிவன் ஆலயம் போயிட்டு வாங்க. ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை டெய்லி ஒரு 108 தடவை பாராயணம் பண்ணுங்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் உன்னத நிலையும் உங்களுக்கு கிடைக்கும். நவகிரகத்தில் இருக்க குரு பகவான் யானை வாகனத்தில் இருப்பார், வடக்க நோக்கி இருப்பார். அது குபேர தசையை நோக்கி இருக்கக்கூடிய அவருக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு பஞ்ச வஸ்திரம் கட்டி அர்ச்சனை செய்து வியாழக்கிழமை வழிபடுங்க. வியாழக்கிழமை வழிபாடு, உத்திர நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரங்களை ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு உங்களுக்கு உகந்தது. நன்றி. தெய்வீகம் Marimuthu. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.